நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் இன்சூரன்ஸ் சார்பாக பல விழிப்புணர்வு தகவலை மக்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டே வருகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சார், எல்லாத்துலேயுமே நல்லது கெட்டது இருக்கும் சார். மனுஷன் வாழ்க்கையில் மாதிரி வண்டிலையும் இப்போ வெஹிக்கிளில் நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம். அதில் நல்ல இன்சூரன்ஸ் எது சார்? அல்லது ப்ரீமியம் அதிகமாக கொடுத்து வாங்குறதா, அல்லது கம்மியாக அமௌண்ட் கம்மியாக போட்டு நம்ம இன்சூரன்ஸ் போடுறதா? இல்லை நல்ல இன்சூரன்ஸ் எது சார்?
இது ஒரு நல்ல கேள்வி. எல்லா வாடிக்கையாளருக்குமே கேட்கிற கேள்வி. அதுவும் இல்லாம மனசுல இருக்கிற சந்தேகம் இந்த கேள்வி. எது நல்ல இன்சூரன்ஸ்? விலை கம்மியா வாங்கினா நல்ல இன்சூரன்ஸா, இல்ல விலை அதிகமா கொடுத்து பிரீமியம் அதிகமா இருக்கிறதுல போட்டா நல்ல இன்சூரன்ஸா? இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல இன்சூரன்ஸை எப்படி தேர்வு செய்யறது அப்படின்னா, விலை கம்மியா இருக்கணும், கிளைம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில கூட தேர்வு செய்யலாம். ஒரு கம்பெனில இன்சூரன்ஸ் போடுறோம்னா அந்த கம்பெனியோட கிளைம் ரேஷியோ எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு வந்து நவீன காலங்கள்ல நீங்க ஆன்லைன்ல தேடி செக் பண்ணிக்கலாம். சர்வீஸ் சப்போர்ட், அந்த ஏஜென்சிக்கான சர்வீஸ் சப்போர்ட்டோ இல்ல நீங்க போடக்கூடிய கம்பெனிக்கான சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி போடலாம். இன்னும் காம்போசிட் ஏஜென்ட் மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களே பிரீமியம் கம்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது விலை கம்மியாகவும் அதே நேரத்துல கேஷ்லெஸ் கேரேஜ் இருக்கிற மாதிரி உங்களுக்கான டைஅப் இருக்கிற மாதிரி இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். நெட்ஒர்க்கு அந்த கம்பெனியோட நெட்ஒர்க்கு, அந்த சர்வேயரு, இவங்கெல்லாம் அதிகமான அளவுல அவங்களோட நெட்ஒர்க் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பாலிசி எடுத்தீங்கனாலே நம்ம வந்து நல்ல பாலிசி எடுக்க முடியும். ஆனா விலை கம்மியா இருந்தா அது வந்து நல்லா இல்லாத பாலிசி, நம்ம பிரீமியம் அதிகமா கொடுத்தாதான் நல்ல பாலிசிங்கிறதுல மேற் சொன்ன நம்ம அந்த 4 விஷயங்களை நீங்க கரெக்டா நீங்க கண்காணிச்சீங்கனாலே ஒரு நல்ல இன்சூரன்ஸா உங்களால தேர்வு செய்ய முடியும்.
இன்சூரன்ஸ் சிறந்த முறையில் போடணும் அப்படின்னா நம்முடைய கீழே கொடுக்கக்கூடிய லிங்கை ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறோம், தலைப்புலையும் கொடுக்குறோம். அதில் உங்களுடைய வாகனத்தினுடைய தகவலை பதிவு பண்ணுங்க. எங்களுடைய இலவச ஆலோசனை மற்றும் கொட்டேஷன்களுக்கு எங்களுடைய முகவர்கள் உங்களை தொடர்பு வருவார். இன்சூரன்ஸ் எங்கே வேணாலும் போடுங்க, எங்கள்கிட்ட ஒரு கொட்டேஷனை நீங்கள் வாங்கி பாருங்க. நன்றி.